இப்போ ஒரு மூட்டுகள் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா உடலில் வாதம் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த மூட்டுகளில் போய் அந்த வாதம் வந்து தங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கெட்ட நீர்களும் அங்கே உற்பத்தி ஆகும். நம்ம உடலில் அன்றாடம் கழிவுகள் அப்படின்னு சொல்கிறது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், நம்ம உணவில் இருக்கக்கூடிய கழிவுகள், நம்ம உடலில் வந்து தேவையில்லாத தாது உப்புக்கள் எல்லாமே இருக்கும். அது எல்லாமே கிட்னி வழியாக யூரின் வழியாக நமக்கு அன்றாடம் வெளியேறிட்டே இருக்கணும். அப்படி ப்ராப்பராக வெளியேறல அப்படின்னா யூரிக் ஆசிட் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த உப்புக்கள் வந்து ஒவ்வொரு மூட்டுகளையும் போய் தங்கி மூட்டு வலிகளாக பிரதிபலிக்கும். இதுக்கு வந்து நம்ம மூட்டு வலிக்கு வெறும் வலி மாத்திரைகள் எடுத்துக்காம யூரிக் ஆசிட் லெவல், நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத உப்புக்கள் எல்லாமே வெளியேறதுக்கான மூல காரணத்தை நம்ம சரி செஞ்சிட்டோம் அப்படின்னாலே இந்த வலிகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு மூட்டு வலிக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. மூட்டு வலிக்கு டக்கு நம்ம அறுவை சிகிச்சை மேற்கொள்ளுங்கிற அவசியமே கிடையாது. என்ன காரணம்? செரிமானம் சரியில்லாததுனால மூட்டு வலி இருக்கா, இல்லை இந்த உப்பு சத்துக்கள் தங்கி இருக்கிறதுனால மூட்டு வலி இருக்கா அப்படிங்கிறத கணிச்சு நம்ம அதற்குரிய சிகிச்சை முறை எடுக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஆரோக்கியமாக உணவு எடுத்தால் கூட அதை ரத்தத்தில் போய் முறையாக கலக்கிறது இல்லை. நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களோட வாழ்வியல் மாற்றத்தையே மாற்றிட்டோம், கரெக்டாக வந்து கரெக்டான நேரத்தில் சொல்கிறோம், நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், எந்த ஃபுட்டும் நாங்கள் வெளியில் சாப்பிட்றதே இல்லை, வீட்டில் சமைச்ச உணவு தான் எடுத்துக்கிறோம், ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு கை கால்லாம் வலிக்குதே, மூட்டு வலியெல்லாம் வல் மூட்டுகளில் வலி இருக்குது, உடல் வந்து ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளுடைய கல்லீரல். ஸோ மோஸ்ட்டாக வந்து நம்மளுடைய கல்லீரல் வந்து முறையாக செயல்படாமல் இருக்கும் பொழுது நம்ம ஆரோக்கியமான உணவு எடுத்தால் கூட அது முறையாக போய் ரத்தத்தில் வந்து கலக்காது. ஸோ அது அதற்கான மருத்துவம் கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளணும். இந்த கல்லீரல் வந்து நல்ல வலுவடைகிறதுக்கு தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நாட்கள் கீழா நெல்லி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கழிவுகளும் நமக்கு முற்றிலும் வெளியேற ஆரம்பிக்கும். அப்சார்ப்ஷன், அந்த உரியிற தன்மை வந்து நமக்கு முறையாக நடக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே மூட்டு வலியில் எளிதில் வந்து குணமாய்க்கலாம்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R Hospitals YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள்.